நான் வந்து ஒரு 3 பேர்லேருந்து 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி வேக வச்சுருக்கேன். நல்லா ஒரு முக்கால் பக்குவத்துக்கு இது போல் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ தண்ணி வடிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் மட்டும் வெட்டி எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துடலாம். லைட்டாக வதக்கி விட்டுருவோம். ரொம்ப எல்லாம் வதக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி வதக்கின உடனே நான் வந்து 6 முட்டை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் அந்த முட்டைக்காக உப்பு, நம்ம ரைஸில் வந்து உப்பு போட்டிருக்கோம், ஆனாலும் முட்டை கொஞ்சம் உப்பு சேர்க்கணும் இல்லையா, அதனால் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுருவோம். பாருங்கள், முட்டை வந்து இந்த மாதிரி அந்த பச்சை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுட்டு ரொம்ப வறுக்கக்கூடாது. அதில் நம்ம ரைஸ் வேக வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துருவோம். நல்லா இது போல் உதிரி உதிரியாக வேக வச்சு சேர்த்துக்கணும். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, நம்ம இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா இருக்குல்ல, அது எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அடுத்து கொஞ்சமாக உப்பு. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். அடுத்து மல்லித்தழை தூவிட்டு மறுபடியும் கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிடலாம். நமக்கு காரத்துக்கு வந்து நான் வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், அதனால கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான ஒரு egg rice வந்து அப்படியே சுட சுட ரெடி ஆயிடுச்சு.